வணக்கம், முப்படையிலேருந்து கோச் காளி. ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா எல்லாருமே எஸ்ஐ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்படையில் ஃபஸ்ட்டு எஸ்ஐ ஃபிசிக்கல் டெஸ்ட் தான். நம்ம வீக்லி வீக்லி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட் டெஸ்ட்டில் அதை பொறுத்து தான் பேஸ் பண்ணி நம்ம குரூப் டிவைட் பண்ணுவோம். ஏன்னா டெஸ்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணால் தான் ஸோ அவங்களோட லெவல் தெரியும். ஸோ லெவல் வச்சு தான் அடுத்து குரூப் டிவைட் பண்ணி ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸோ என்ன வரல, ஸோ லாங் ஜம்ப் வரலையா, ரோப் வரலையா, இல்லை 1500 வரலையா, இல்லை 400 மட்டும்தான் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஈவெண்ட் வரலன்னு சொல்லிட்டு அந்த பேஸை பிரித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட் போகும். ஸோ இன்றைக்கி SI physical first test. So test என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, ரெடி, வாங்க ஃபிசிக்கல் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஈவெண்ட்டு என்ட்ரன்ஸ் ஈவெண்ட்டு 1500 தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட். எல்லாருக்குமே டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணுங்கள். 4 ரவுண்ட்ஸ் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி 4 ரவுண்ட்ஸ் முடிச்சு அங்கே ரெட் ஃப்ளாகில் முடிக்கணும். உங்களுக்கு ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு ரவுண்டுக்கும் டைமிங் சொல்லுவோம். டைமிங் நோட் பண்ணி ஓடுங்க, சரிங்களா? 7 மினிட்ஸ்க்குள்ளே முடிக்கணும். ட்ரை பண்ணுங்கள், பண்ணலாம், சரிங்களா? உங்களோட முழுமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. அதை பொறுத்து தான் உங்களை நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் குரூப்பை டிவைட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் அவுட் போகும். 1000 மீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 1000 மீட்டருக்கான ஒர்க் அவுட் இருக்காது. அடுத்த ஸ்டார் ஈவெண்ட்டாக ஃபுல்லாக அதுக்கு போயிடலாம். எல்லாம் 1000 மீட்டர் ஒர்க் அவுட் தான் போகும். ரெடி தானே எல்லாருமே? ஆ, குட். 4 ரவுண்ட்ஸ் இங்கேருந்து பாதியில் நிற்க வேணாம், ஃபுல்லாக ஓடி கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதை நல்லா போகும், சரிங்களா? இந்த கிளாப்பரு அடித்தோன்னா நீங்கள் ஓட ஆரம்பிச்சிடலாம். தனியாக ஓடாதீங்க, ஒருத்தரை பிடிச்சி ஓடுங்க. முன்னாடி ஓடுறாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஃபாலோ ரேஸு ஓடினீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். தனியாக ஓடினா நிற்கணும்னு தான் தோணும் கண்டிப்பாக எல்லாருக்குமே. ஒரு 2 பேரோட 3 பேரோட சேர்ந்து அப்படியே ஓடினீங்கன்னா சூப்பராக ஓடிடலாம். ஸ்டார்ட் பண்ணலாம்ல? Ready? Athletes on your mark. 123. ரிலாக்ஸாக ஓடலாம். First round completed. 135. Good good. பிடிச்சி ஓட்டு போகலாம் முன்னாடி. 145. 2 minutes over. 2 minutes over. Time கேட்டுனே விட ஓடுங்க. 210. தூக்கி வைங்க லாங்கா. எல்லாருமே ஹைட்டாக இருக்கீங்க இந்த குரூப்பில். கொஞ்சம் முன்னாடி தூக்கி போட்டால் போதும். ஸ்டெப்பு லாங்காக தூக்கி போடுங்க. அதே ஸ்பீடில் ஓடனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்னாடி தூக்கி வைங்க டிஸ்டன்ஸை.
310. SI physical பண்ணுறீங்களா? பிசிங்களா? வாக் பண்ணுங்க வேகமா. 330, 345, 4 minutes over. Try பண்ணலாம், கமான். நிற்க வேணாம், அடுத்து தூக்கி போடுங்க, ஸ்லோ ஜாக் பண்ணுங்க. குட், கம்ப்ளீட் பண்ணுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓடுங்க. பாஸ் ஆக ஒன்றா தான் இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க பர்ஃபார்ம் பண்ணுங்க. தூக்கி வைங்க, கொஞ்சம் காலை முன்னாடி தூக்கி வைங்க, நல்லா ரொட்டேட் பண்ணி நல்லா லென்த்தாக இருக்குது கால். நீ தூக்கி வச்சாவே அழகாக கவர் பண்ணலாம் 1 மீட்டர் ஈஸியாகவே.
நிக்காத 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 நிக்க கூடாது, நிக்காத போ, நிக்காத போ.
440, 455. தம்பி நிக்கா ட்ரை பண்ணலாம். SI come on. 5 minutes over. 5, 3 rounds complete, last round. 515. ரிலாக்ஸா கால் தூக்கி வை, ட்விஸ்ட் ஆகுது பார். 525. தூக்கி வை பாலா, ஒரு ரேஸ் ஓடு. 535. Come on come on, try பண்ணலாம் பார். கூடவே சேர்ந்து ஓடுங்க, தனியாக ஓடாதீங்க. பிடிங்க அந்த குரூப் பிடிங்க, ஓடலாம். ஒரு ரவுண்ட் தான் இருக்கு, ட்ரை பண்ணலாம் பார். 555 ஓடலாம், கமான் குட். நிமிந்து ஓடு, நிமிந்து ஓடு, நிமிந்து ஓடு. கீழே எல்லாம் பார்க்க, நிமிந்து ஓடு பார்க்கலாம். செஸ்ட் அப் பண்ணி ஓடு. குட் குட், போகலாம், ட்ரை பண்ணலாம் பார். 610 கம்ப்ளீட் பண்ணி, இது வரைக்கும். 616, 620, 622, Last 30 seconds. Complete பண்ணி உங்க இந்த பக்கம் வாங்க. 638, 641, 643, 648, 649, 653, 655. Last 5. 7 minutes over. இது கம்ப்ளீட் பண்ணா உள்ள அது உள்ள போங்க. 7-3 அது உள்ள போங்க, போகலாம். அந்த பக்கம் இந்த பக்கம் உள்ள போங்க. 7:10 அது உள்ள கம்ப்ளீட் பண்ணாங்க, அது உள்ள போங்க. 7:15, 7 மேலே கம்ப்ளீட் பண்ணாங்க, அது உள்ள போங்கன்னு சொன்னேன். 7:20, 7:23, 7:26, 7:30, 7 மேலே கம்ப்ளீட் பண்ணாங்க, இந்த பக்கம் போங்க. 7:35 அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க. 7:38, 7:42 அந்த பக்கம் போங்க. 7:45, 7 மேலே கம்ப்ளீட் பண்ணாங்க, இந்த பக்கம் போங்க. Fast fast fast. Last 5 50 meters தான். 7:57 here, இந்த பக்கம் போங்க. 8 minutes over. 8:05, 8:07, 8:09, 8:10, 8:15 இந்த பக்கம் சார், இந்த பக்கம். குட், கமான், கம்ப்ளீட் பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். 8:59 ரெடி. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க 1500. ஸோ 1500 ஈவெண்ட் முடிஞ்சாச்சு. ஸோ 1500 ஈவெண்ட் முடிஞ்சவங்கள ஸோ கிளியர் பண்ணவங்க சண்டே, கிளியர் பண்ணாதவங்க ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த ஈவெண்ட் இப்போ கிளியர் பண்ணவங்களுக்கு அடுத்து ரோப்பு, அடுத்து லாங் ஜம்ப் இருக்கும். ஸோ நம்ம 400 இந்த வீக் டெஸ்ட் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஏன்னா எடுத்த உடனே ஸ்ப்ரிண்ட் ஈவெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக மசில் அங்கங்கே பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ நம்ம இந்த வீக்கு 400 கொடுக்க போகிறதில்ல. ஸோ இந்த வாரம் ரெண்டு தான், ஒன்று ரோப்பும் அடுத்து லாங் ஜம்ப்பு, இன்னொரு என்ட்ரன்ஸ் ஈவெண்ட்டு 1500. ஸோ அதான் பார்க்க போகிறோம். இப்போ 1500 முடிச்சு அடுத்து ரோப்பு ரெடி ஆகலாம். ரெடியா? 1500 கிளியர் பண்ண குரூப்பு சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு ரோப்பு சரிங்களா? ரோப்பு நீங்கள் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை அடுத்து குரூப் டிவைட் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி. ஓகேங்களா? ரோப் தெரியல உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. 5 மீட்டர்ஸ் ஏறினா சிங்கிள் ஸ்டாரு, 6 மீட்டர்ஸ் ஏறி சின்ன பண்ணால் டபுள் ஸ்டார். ஓகேவா? ரோப்பை லாக் பண்ணக்கூடாது, கால் லாக் பண்ணாமல் தான் ஏறணும், கையில் தான். ஓகேங்களா? போகலாம்ல? ஏறல, ஏறகில ஏறகில போடு.
சின்ன பண்ணா சிங்கிள் ஸ்டார்.
போலாம் ப்ரோ, ஒரு கை.
பரவாயில்ல, முடியல கால் லாக் பண்ணி இறங்குங்க. Gap. Double star, blue T shirt. ஏறலாம், ட்ரை பண்ணலாம். கமான், பிளாக் டிஷர்ட் போட்டு ரெண்டு, இன்னொன்று லாக் பண்ணாமல் இன்னொன்று அப். சூப்பர், ஏறலாம். கமான். ஒரு 4 செட் தான். ரெண்டு, இன்னும் ரெண்டு போடலாம். ட்ரை பண்ணு. ஒன்று ஒன்று போட்டு சின்ன பண்ணு. ஏறுங்க, போடலாம். இன்னொன்று லாக் பண்ணாமல் ஏறுமா? இருக்கலாம், போடலாம். ட்ரை பண்ணுங்க, போடலாம். இன்னொன்று இன்னொன்று போடலாம். ஒன்று ட்ரை பண்ணுங்க. ஏறு பிரசனா, ஏறு பிரசனா, நல்லா போகிற. சூப்பர் பிரசனா, போடலாம். SI come on. போடு பிரசனா, போடு பிரசனா, போடு பிரசனா, சூப்பர் பிரசனா. போடு பிரசனா, வெரி குட் பிரசனா. ஒன்று போடு, ஒன்று போடு, ஒன்று போடு, ஒன்று போடு பிரசனா. ஏன்பா இறங்கிட்டீங்க? ஓகே, இப்போது இங்கே வந்து குரூப் டிவைட் பார்த்தீங்கன்னா ரோப் பேஸ் பண்ணி தான், சரிங்களா? இதான் உங்கள் குரூப், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் அந்த குரூப்பு, அதுக்கப்புறம் இந்த குரூப், ரெண்டு குரூப் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த லெவல், ஓகேங்களா? டார்கெட் பண்ணிங்க, எப்போது எவ்வளோ நாளுக்கு இந்த குரூப்பில் இருக்க போகிறோம், அடுத்த எவ்வளோ நாளுக்கு அந்த குரூப் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது 1 to 5 group, இது ரோப்பில் ஆவரேஜ் குரூப், இது single star group, single star and double star, சரிங்களா? ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப்புக்கு இப்போ ஒரு குரூப் இருக்கும், அடுத்து ஈவினிங்கு ஒரு குரூப் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் இப்போயே பண்ணிட முடியாது.